Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று பவுல் சொல்வதை பார்க்கிறோம். பாருங்க, இதுக்கு முந்தின வசனம் பார்த்தோன்னா, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே, கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதோடைய கண்டினியூஷன் தான், ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று பவுல் இப்படியாக வெளிப்படுத்தியிருக்கிறார். பாருங்க, நாம் பாடுபடுவது மிகவும் மிகவும் அவசியமான ஒன்று. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு, இனி நம்மிடத்திலிருந்து மகிமை வெளிப்படும்படியாக பாருங்க, கிறிஸ்துவுடனே கூட மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும் என்று முந்தின வசனத்தில் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட மகிமைப்படும்படிக்கு நாம் கிறிஸ்துவுடன் உடன் சுதந்திரமாமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகள், நாம் கிறிஸ்துவுடனே உடன் சுதந்திரமாமே. அப்போ கிறிஸ்து எப்படி அவர் இந்த பூமியில வாழும்போது என்னென்ன பாடுகள்லாம் பட்டாரோ, இந்த பூமியில வாழ்கிற நமக்கும் தேவ பிள்ளைகள்ங்கிற அங்கீகாரத்தோடு நாம் இந்த பூமியிலே வாழும்போது நமக்கும் பாடுகள் உண்டு. இந்த பாடுகள் மகிமைக்காகவே. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு. இப்போ நம்ம ப்ரெசன்ட்லி நம்ம அநேக பாடுகள் படுறோம். அது சில பாடுகள், பிரச்சனைகள் நம்ம சுய விருப்பத்தின்படி சுய காரியங்கள் அதனாலே வர பாடுகள், அந்த பாடுகளை சொல்லவில்லை. நன்மை செய்து பாடு அனுபவிப்பது. நாம் எந்த தீங்குமே செய்யலை, யாருக்கு எந்த கஷ்டமும் இல்லை, ஆனால் நமக்கு இவ்வளோ பாடுகள் இருக்கே அப்படிங்கிறது தேவனாம் மகிமைக்காக. பாருங்க, இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு இந்த பாடுகள், இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். பாருங்க, அப்ப இந்த காலகட்டங்களில் நமக்கு பாடுகள் நம்மிடமிருந்து மகிமை வெளிப்படும்படியாக தேவன், ஏன்னா கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறதை அநேகர் கண்டுகொள்ள வேண்டும். கிறிஸ்துவோட நாம் மகிமைப்பட வேண்டும், நம்மிடமிருந்து மகிமை வெளிப்பட வேண்டும். அவருடைய இந்த மகளோடு தேவன் இருக்கிறார், இந்த மகனோடு தேவன் இருக்கிறார் என்று அநேகர் கண்டுகொள்ளும்படியாக நாம் பாடுபடுவது நன்மைக்கு.
அது இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இது மகிமை, தேவநாம மகிமைக்காக நாம் பாடுபடுவது நல்லது, நாம் உபத்திரப்படுவது நல்லது. அதை சந்தோஷத்தோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு அன்னன்ன நாளைக்குள்ள பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள் தேவன் அனுமதித்து தான் எல்லாம் கிடைக்கிறது. தேவன் அனுமதிக்காம நம்ம தலையில இருக்க ஒரு முடி கூட உழுவாது. நம் தலை மயிர்களெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆண்டவர் அனுமதிக்காம நம்ம வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. ஒரு வசனம் ஒன்று இருக்கிறது, அன்றியும் அவரோட தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நமக்கு பாடுகள் வருவது நன்மைக்கே, உபத்திரம் வருவது நன்மைக்கே. அதை சந்தோஷத்தோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா கிறிஸ்துவோட வழியில பின்பற்றும் போது சிலுவை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றி வர்ற கடவன் என்ன, நான் அப்பதான் என்னோட சீசர்களா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்ப சிலுவை பாடுகள், சிலுவைங்கிறது பாடுதான், சிலுவைங்கிறது உபத்திரம் தான், நெருக்கம்தான். அதை தூக்கி சுமக்கணும். ஆண்டவர் பாடுபட்டாரு, உபத்திரப்பட்டாரு, வேதனைப்பட்டாரு. அப்ப அவரோட அட்டிச்சுவடுகளை பின்பற்றி செல்கிற நாமும் அதற்கு நாம் ஒப்புவிக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். இப்படி நாம் அர்ப்பணித்து அந்த பாடுகளை பொறுமையோடு சகித்தால் நம்மளை தேவன் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமை, அந்த பாடுபட்டு நாம் அதில் பொறுமையோடு சகிக்கும்போது கிறிஸ்துவோட நாமம் மகிமைப்படும், நம்மிடம் மூலமாக மகிமைப்படும். அல்லேலூயா. நாம் இந்த சிந்தையோடு நாம் அந்த ஒரு அர்ப்பணிப்பு நமக்குள்ளே வருவதற்கு ஆண்டவற்றில் நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். நான் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, அப்பா என்ன வேதனை இருந்தால், பாடுகள் இருந்தால், நிந்தைகள் நெருக்கங்கள் என்ன இருந்தாலும் ஆண்டவரே நீங்கள் அனுமதிக்காமல் எதுவும் நடக்காதுப்பா. நீங்கள் எல்லாம் பார்த்துக்குவீங்க ஆண்டவரே. நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே. எனக்கு எப்போ எப்போ எது வேணும், எப்போ எப்போ என்ன கொடுக்கணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பாடுகள்லையும் அந்த உபத்திரத்துலேயும் நீங்கள் கூடவே இருந்து என்னை நடத்துறீங்கப்பா, எனக்கு அது போதும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரண்டில் முழுவதுமாக ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா, ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. நன்றி தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஜீவன் தந்து, சுகம் பலன் தந்து, ஆரோக்கியம் தந்து எங்களை அதிசயமாய் அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கீங்கப்பா. நன்றி தகப்பனே. விசேஷமாக இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே ஜூன் மாதத்தின் 29ஆம் தேதியை காண கிருபை செய்திரே. நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த 2025 வருடத்தின் 6 மாதங்களை அற்புதமாய் முடிப்பதற்கு கிருபையும் பலனையும் சத்துவத்தை தந்திரே. நன்றி தகப்பனே. இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிற கர்த்தாவே, அப்பா அன்றன்றைக்குள்ள பாடுகள் போதும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்கப்பா. எங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன உபத்திரமோ நெருக்கமோ பாடுகளோ எது இருந்தாலும் ஆண்டவரே நீங்கள் அனுமதிக்காமல் எதுவும் நடக்காத ஆண்டவரே. எல்லாமே நீங்கள் ஆசீர்வதித்து எனக்கு தரீங்கப்பா ஆண்டவரே. துன்பத்திலும் ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க அப்பா நீ கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிற சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. துன்பத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே நீங்கள் என் கூடவே இருக்கீங்கப்பா ஆண்டவரே. அப்பா இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே ஆவியானவரே நீங்கள் கூட இருந்து நடத்துறீங்கப்பா. கிறிஸ்து மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே தனியாக இல்லை ஆண்டவரே. என்னோட போராட்டத்தில், எங்களுடைய நெருக்கத்தில், எங்கள் இடர்பாடுகளில், பாடுகளில் நான் தனியாக இல்லை ஆண்டவரே. என்னோடு ஆவியானவரே கூட இருக்கீங்க. கிறிஸ்து நீங்கள் வாசம் செய்கிறீங்க அப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவோடும் ஆண்டவரே ஆவியானவரே நீங்கள் அப்பா மகிமையாய் ஒவ்வொருவோடும் நீங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கீங்கப்பா. உம்முடைய நாம மகிமைக்காகவே ஆண்டவரே கிறிஸ்து மகிமைப்படும் போது எங்களை மகிமைப்பட வைக்கிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில், இந்த நாளில் எங்களுக்கு என்னென்ன அப்பா பாடுகளை வைத்திருக்கிறோம், எங்களுக்கு என்னென்ன துன்பங்கள் வைத்திருக்கிறோம், எங்களுக்கு என்னென்ன ஆண்டவர் உபத்திரங்கள் வைத்திருக்கிறோம் ஆண்டவரே, அது ஆசீர்வாதம் நீங்கள் மாற்றி தர்றீங்க ஆண்டவரே. எல்லா நன்மைக்கு தான் நீங்கள் நடத்துறீங்க அப்பா. சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய பாதபடி எங்களையே அர்ப்பணிக்கிறோம். நீங்கள் ஆட்கொண்டு நடத்துங்க ஆண்டவரே. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.